T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக எல்லா பாடத்துக்குமே வந்து புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம காண்டாக்ட் பண்ணுறோம். வரக்கூடிய எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் உங்களுக்கு நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் எக்ஸாம் இருக்க போகுது. அதே மாதிரி இந்த வீடியோ தொகுப்பில் P G T R B Economics பொருளாதாரம் பற்றி நம்ம யூனிட் ஒன்று நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னு நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகே, மேக்ரோ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம நாட்டுக்கான பொருளாதாரம் என்ன, ஓகேவா? கான்செப்ட் இதுதான். மைக்ரோ அப்படின்னா நம்ம வீட்டு பொருளாதாரம், மேக்ரோ அப்படின்னா நம்ம நாட்டு பொருளாதாரம். பகிர்வு மற்றும் பரிமாற்றம். இங்க பகிர்வுனா என்ன, பரிமாற்றம்னா என்ன, இது வந்து முக்கியமான கான்செப்ட். T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக எல்லா பாடத்துக்குமே வந்து புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம காண்டாக்ட் பண்ணுறோம். எல்லா பாடத்துக்குமே வந்து அப்டேட்டான மெட்டீரியல், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜுமே நம்ம காண்டாக்ட் பண்ணுறோம். போத் மீடியம், அதாவது Tamil medium and English medium ரெண்டுலேயுமே வந்து எல்லா பாடத்துக்குமே அவைலபிளாக இருக்குது. ஓகே, சேம் டைம் வரக்கூடிய எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் உங்களுக்கு நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் எக்ஸாம் இருக்க போகுது. அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு அண்டு மெயின் எக்ஸாம், இந்த ரெண்டு எக்ஸாம்லையும் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களால் அடுத்த வருஷம் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து வேலை பார்க்க முடியும். ஓகே, அப்படி பார்க்கும்போது இந்த வீடியோ தொகுப்பில் P G T R B Economics பொருளாதாரம் பற்றி நம்ம யூனிட் ஒன்று நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னு நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ யூனிட் ஒன்றை பொறுத்த மட்டும் எப்போதுமே வந்து ஒரு போட்டித் தேர்வுக்கு ப்ரிப்பரேஷன் ஆகுறோம் அப்படின்னா சிலபஸ் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா சிலபஸை பார்க்கும்போது மட்டும்தான் நம்ம எப்படி படிக்கணும், எங்கேருந்து படிக்கணும் அப்படின்னு ஒரு கிளியர் மைண்ட் வந்து கிடைக்கும். இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. செகண்ட் ஸ்டெப் வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அந்த கொஸ்டினை பார்க்கும்போது மட்டும்தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்து கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படின்னு ஒரு நல்ல ஐடியா வந்து கிடைக்கும். இந்த ரெண்டையுமே வந்து நீங்கள் பார்க்கிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து எப்படி படிக்கணும், நம்ம எப்படி படித்தா ஈஸியாக மார்க் எடுக்க முடியும் அப்படின்னு ஒரு நல்ல ஐடியா கிடைச்சிருக்கும். இந்த ரெண்டுமே வந்து நம்ம நரசிம்ம ராவ் பேஜில் வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் இதை நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும். ஓகே, இப்போ எல்லாருக்குமே வந்து காமனாக வந்து ஒரு கொஸ்டின் இருக்கும், நம்ம டிகிரி லெவலில் வந்து படிக்க போகிறோம், எப்படி படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுக்கலாம். எப்போதுமே வந்து அடிப்படையான தகவல் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்படி பார்க்கும்போது எக்கனாமிக்ஸை பொறுத்த மட்டும் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள எக்கனாமிக் லெசன்ஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா சிலபஸை பேஸ் பண்ணி இந்த அடிப்படையான தகவல் வந்து மஸ்ட் மஸ்ட்டு. ஓகே, அப்படி பார்க்கும்போது நம்ம அகாடமி சார்பாக சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குமே வந்து ஃபவுண்டேஷன் டெஸ்ட்டு வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகே, அதே மாதிரி இதுக்கப்புறமா வந்து ப்ரைம் டெஸ்ட் வந்து அப்டேட் ஆக போகுது. இந்த ப்ரைம் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் எல்லாமே வந்து சிலபஸை பேஸ் பண்ணி யூஜி, PG, ரெஃபரன்ஸ் இந்த மூணையுமே மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்டேட்டான மெட்டீரியல் இன்னைக்கு அப்டேட்டில் வந்து என்ன இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நம்ம எப்படி படிக்கணும், நம்ம எப்படி நம்ம சப்ஜெக்ட் நாலேஜை வந்து கெயின் பண்ணணும் அப்படின்னு எல்லாமே வந்திருக்கும். ஓகே, அப்போது யூனிட் ஒன்று வந்து எப்படி படிக்கணும்? யூனிட் ஒன்றை பொறுத்த மட்டும் நிறைய பேர் வந்து பார்க்கலாம், பார்த்துருக்காம இருப்பீங்க. யூனிட் ஒன்றை பொறுத்த மட்டும் மைக்ரோ எக்கனாமிக்ஸ். மைக்ரோ எக்கனாமிக்ஸ்னா என்ன? நுண்ணியல் பொருளாதாரம். இது வந்து காமனாக எல்லாத்துக்குமே தெரியும். ஓகே, ஆனால் இந்த நுண்ணியல் பொருளாதாரம் அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு அடுத்த யூனிட் வந்து என்ன இருக்குது அப்படின்னா பேரியல் பொருளாதாரம், மேக்ரோ எக்கனாமிக்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்போ நுண்ணியல் மேக்ரோ, அதாவது மைக்ரோ மேக்ரோ ரெண்டையுமே கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். மைக்ரோ அப்படின்னா வேற ஒன்றுமே கிடையாது, நம்ம வீட்டுக்கான பொருளாதாரம் என்ன, அது வந்து மைக்ரோ. மேக்ரோ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம நாட்டுக்கான பொருளாதாரம் என்ன. ஓகேவா, கான்செப்ட் இதுதான். மைக்ரோ அப்படின்னா நம்ம வீட்டு பொருளாதாரம், மேக்ரோ அப்படின்னா நம்ம நாட்டு பொருளாதாரம். ஓகே, இது வந்து உங்களுக்கு புரியுதுக்காக சொல்றேன். இப்போ மைக்ரோ எக்கனாமிக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வீட்டில் வந்து ஒருத்தர் வந்து வேலை பார்க்க போகிறோம், ஒரு முப்பதாயிரம் ரூபா சம்பளம் இருக்குது. அந்த சம்பளத்தை நம்ம என்னென்ன பர்பஸ்க்காக வந்து ஸ்பெண்ட் பண்ணுறோம், அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கனாமிக் லெவலில் வந்து நம்ம ஸ்டாண்டர்டாக வந்து இருக்க முடியும். எவ்வளவு சேவிங் பண்ணுறோம், எவ்வளவு ஸ்பெண்ட் பண்ணுறோம். இப்போ பத்தாயிரம் ரூபா நம்ம வந்து சேவிங் பண்ணுறோம் அப்படின்னா டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து நம்ம வேற ஏதாவது வந்து ஸ்பெண்ட் பண்ணுவோம். அப்போது எப்படி நம்ம சேவிங் பண்ணி நம்ம எக்கனாமிக் லெவலாக வந்து நல்லா க்ரோத் ஆகிறோம். சேம் டைம் வந்து வரவு என்ன, செலவு என்ன, நுகர்வு பொருள் என்ன அப்படின்னு டீட்டெயிலாக வந்து இதில் படிக்கிற மாதிரி இருக்கும். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா வருமானம், செலவு, விலை, சேம் டைம் வந்து நம்ம டெய்லியுமே வந்து ரொட்டீனாக வந்து நம்ம தேவைக்காக வந்து என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணுறோம், அதனுடைய பயன்கள் என்ன, அதையுமே பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். நார்மலாகவே வந்து கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸு, காமர்ஸ் இதையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது எக்கனாமிக் அப்படின்னு வருது அப்படின்னா எக்கனாமிக்கில் ஒரு குடும்பம் வளமாக இருக்கும்போது மட்டும்தான், நல்ல செழுமையாக இருக்கும்போது மட்டும்தான் அந்த நாடுமே வந்து செழுமையாக இருக்கும். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே வந்து நல்லாவே வந்து ம மணி இருக்குது. பட் அதை யார் ப்ராப்பராக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க மட்டும்தான் இந்த சமுதாயத்தில் வந்து வெல் செட்டில்டாக வந்து இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் எப்படி எக்கனாமிக் லெவலில் வந்து க்ரோத்தாக இருக்கீங்க அதை வந்து திங்க் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பத்தில் பதினொன்னா நானும் படிக்கேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எக்கனாமிக்கை நம்ம நல்லா புரிஞ்சு தெரிஞ்சு படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். அப்போ இந்த மைக்ரோ எக்கனாமிக் அப்படின்னு பார்க்கும்போது இல்லங்கள், அதாவது வீட்டினுடைய நிர்வாகம், அது மட்டும் இல்லாமல் ஒரு அலுவலகத்தின் நிர்வாகம். இப்போ ஒரு வீடு இருக்கு அப்படின்னா அங்கே வரக்கூடிய வருமானம் என்ன, செலவு என்ன, அதை வந்து நம்ம ஈஸியாக வந்து பார்த்துடலாம். அதே மாதிரி ஒரு ஆஃபீஸ் இருக்குது அப்படின்னா அங்கே வரக்கூடிய வருமானம் என்ன, ஸ்டாஃபோட சேலரி என்ன, இதர பொருட்களுக்கான அந்த பர்ச்சேஸ் பண்ணுவாங்க ஏதாவது சம்திங், அப்போ அதுக்கான செலவு என்ன, ஸோ வருமானம் எவ்வளோ வருது, செலவு எவ்வளோ இருக்குது, இது எல்லாம் தாண்டி எவ்வளவு நம்ம சேவிங் பண்ணுறோம். இது வந்து வீட்டுக்கும் பொருந்தும், அலுவலகத்துக்கும் பொருந்தும். ஓகே, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மைக்ரோ எக்கனாமிக்கில் ஒரு பார்ட்டு. ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதில் நிறைய அறிவியல் அறிஞர்கள் வந்து நிறைய கருத்துக்கள், மேற்கோள்கள் எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் அரசியல் அறிவியல் அப்படின்னு சொல்லி இந்த டாபிக் வந்து இருந்துச்சு. பட் காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க. அப்போ அதை பற்றியுமே வந்து நம்ம டீட்டெயிலாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் டைலர் கோவான் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு, அதே மாதிரி ஜேஎம் கீன்ஸ், இந்த ஜேஎம் கீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மேற்கோள்கள் வந்து பொருளாதார ரீதியாக வந்து சொல்லியிருக்காரு. அப்போ அதை பற்றியுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து ஆடம் ஸ்மித் வந்து பார்த்தீங்கன்னா தொல் தொன்மை கால பொருளாதார கொள்கையை பற்றி நல்லா டீட்டெயிலாக வந்து சொல்லியிருப்பாரு. அப்போ அதை பற்றியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எக்கனாமிக்ஸை பொறுத்த மட்டும் பலதரப்பட்ட பொருளாதார அறிஞர்கள் வந்திருக்காங்க. அப்போ அது எல்லாத்தையுமே வந்து டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து மார்ஷல். ஸோ இந்த மார்ஷல் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா புதிய பொருளாதார கொள்கை என்ன, அது புதிய தொன்மை கால பொருளாதார கொள்கை, அப்போ அதை பற்றி படிக்கணும். அடுத்து ராபின்ஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா இப்போ புதிய யூகத்துல வந்து என்ன இருக்கு, புதிய யூகத்துல பொருளாதார கொள்கை வந்து எப்படி இருக்கு. சேம் டைம் வந்து நவீன யுகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா சாமுவேல்சன் இவர் வந்து இந்த நவீன யுகத்துல வந்து பொருளாதார கொள்கை எப்படி இருக்கு. அப்போ உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியணும், ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யாரோ ஒருத்தர் வந்து ஒரு வீடுனா இதுக்கு தான் நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இந்த மணியை வந்து நம்ம சேவிங் பண்ணணும், இப்படி சேவிங் பண்ணக்கூடிய பணம் வந்து பிற்காலத்தில் நமக்கு வந்து உதவும் அப்படின்னு சொல்ல போய் தான் அதுக்கு வர அடுத்து வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம வந்து ஃபார்வர்ட் பண்ணணும். ஒரு இரு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் வந்து சேவிங் பண்ணுங்க, ஒரு பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக் கொடுக்கும். அப்போ இனி வரக்கூடிய காலங்களில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு குடும்பம் இருக்கு அப்படின்னா அத்தியாவசியம் என்ன, அனாவசியம் என்ன, இந்த ரெண்டையுமே தெரிஞ்சு நம்ம மணியை டை ஸ்பெண்ட் பண்ணும்போது ஈஸியாக வந்து அந்த குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் லெவலில் வந்து நல்லா க்ரோத் ஆகும். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே வந்து நம்ம டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நிறைய அறிவியல் அறிஞர்கள் வந்து எக்கனாமிக் லெவலில் வந்து இந்த மைக்ரோ எக்கனாமிக்கில் வந்து நல்லாவே வந்து கருத்துக்கள் மேற்கோள்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ இதை பற்றி எந்தெந்த சயின்டிஸ்ட் வந்து எதெல்லாம் வந்து சொல்லியிருக்காங்க, எந்த வருஷம் சொன்னாங்க, அதனுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு விஷயம் இருக்கு. இப்போ அழியும் பண்டங்கள், அழியாத பண்டங்கள். இப்போ அழியும் பண்டங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம உண்ணக்கூடிய உணவு வகைகள், அதே மாதிரி பல வகைகள், சேம் டைம் வந்து அழிந்து போகக்கூடிய பொருட்கள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அழியக்கூடிய பண்டங்கள். இது எல்லாமே வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம ஒரு ஹோட்டல் போகிறோம், ஒரு நூறுரூவாய்க்கு வந்து ஒரு பிரியாணி கிடைக்கு, நூற்றி இருபது ரூபா சம்திங் வச்சுக்கலாம். பட் அதை அளவுக்கு அதிகமாக நம்ம வாங்கும்போது நம்மளால் எவ்வளவு சாப்பிட முடியுமோ அவ்வளவு தான் சாப்பிட முடியும். அதை தாண்டி நம்ம வந்து சாப்பிட முடியாது. மேபி நம்ம கூட ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து அதை வந்து ஷேர் பண்ணுவாங்க. பட் யாருமே இல்லை, நம்ம தான் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு சாப்பிட போகிறோம் அப்படின்னா அது வேஸ்ட்டாக மட்டும்தான் போகும். இது வந்து அழிந்து போகக்கூடிய உணவுப் பொருட்கள், ஓகேவா, பண்டங்கள். இப்போ அழியாத பண்டங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு வீடு, சேம் டைம் வந்து இப்போ வீட்டில் இருக்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய இந்த டேபிள், அப்புறம் வந்து சம்திங் ஒரு interior work, office table etcetera, இந்த மாதிரி எந்த பொருட்கள்லாம் வந்து அழியாமல் இருக்கோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அழியாத பண்டங்கள். இப்போ அழியக்கூடிய பண்டங்கள், அழியாத பண்டங்கள். அழியக்கூடிய பண்டங்களில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்ம எக்கனாமிக் லெவலில் வந்து டவுன் ஆகும். அதே மாதிரி அழியக்கூடியாத பொருட்களில் வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது நம்ம எக்கனாமிக் லெவலில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல க்ரோத் ஆகும். அது எப்படி க்ரோத் ஆகும்? இப்போ அழிஞ்சு போகிற பொருட்கள், ஒரு ஃப்ரூட்ஸ் இருக்குது, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பைனாப்பிள் இருக்குது, மேங்கோ இருக்குது, எக்ஸெட்ரா, ஏதோ சம்திங் ஒரு ஃப்ரூட்ஸை வாங்குதோம். அந்த ஃப்ரூட்ஸை நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கோம் அப்படின்னா அதை பத்திரமா வைக்கும்போது ஈஸியாக வந்து அது பாதுகாக்கப்படும், அதை நம்ம சாப்பிடலாம். ஆனால் அதே ஃப்ரூட்ஸை நம்ம அளவுக்கு அதிகமாக ஸ்டோர் பண்ணும்போது அதில் ஒரு சில ஃபங்கை வரும். அதன் மூலமாக நம்ம சாப்பிடும்போது அந்த ஃப்ரூட்ஸும் அழிஞ்சு போகும். சேம் டைம் வந்து ஹெல்த் ரீதியாக நம்மளுமே வந்து அழிஞ்சு போகும். இது வந்து அழியக்கூடியது. ஆனால் அழியாத பொருட்கள் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஒரு டேபிள் இருக்குது, ஒரு டைனிங் டேபிள் இருக்குது, ஒரு பீரோ இருக்குது, ஒரு டிவி இருக்குது, ஒரு கார் இருக்குது, ஒரு பைக் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பொருட்கள் மூலமாக வந்து நமக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து பயன்பாடு வந்து இருக்குது. இப்போ கார் இருக்குது, டெய்லியுமே வந்து நம்ம வீட்டில் இருந்து ஆஃபீஸ்க்கு வந்து பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கோம். அங்கே பஸ்ஸில் போகும்போது வந்து ஒரு மாதத்துக்கு வந்து பத்தாயிரம் ரூபாயோ ஒரு இருபதாயிரமோ வந்து செலவாகுது அப்படின்னா அதே ஒரு காரை நம்ம வாங்கிட்டு அதில் நம்ம ட்ராவல் பண்ணும்போது டீசலோ பெட்ரோலோ மட்டும்தான் வந்து செலவாக போகுது. அப்போ அதன் மூலமாக நம்ம என்ன சேவிங் பண்ணலாம் அதை வந்து திங்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அழிந்து போகக்கூடியாத பண்டங்கள். ஓகே, ஸோ புரியும்னு நினைக்கிறேன். அழியக்கூடிய பண்டம்னா என்ன, அழியக்கூடாத பண்டம்னா என்ன, இது வந்து ஒரு கான்செப்ட். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு காலகட்டத்தில் வந்து மக்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும்தான் வாங்கணும். ஆனால் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து இப்போ ஒரு சூப்பர் மார்க்கெட்டு போகிறோம் அப்படின்னாலே நம்ம கண்ணில் எதெல்லாம் வந்து ஆஃபராக இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம். அது தேவைப்படுது தேவைப்படலை அது வேற விஷயம். பட் இது வந்து என்கிட்டயும் இருக்கு அப்படின்னு காட்டுறதுக்காக வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம். அப்போ ஒருத்தருடைய விருப்பம் என்ன அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். எப்போதுமே வந்து இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து மார்க்கெட்டிங் வந்து இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஏன் சொல்கிறாங்க? மார்க்கெட்டிங் பண்ணும்போது மட்டும்தான் மக்களுடைய மனதில் வந்து ஆசை வந்து தூண்டப்படுது. அந்த ஆசை தூண்டப்படும் போது மட்டும்தான் மக்கள் வந்து அதை பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. அவன் எக்கனாமிக் லெவலில் வந்து நல்லா ப்ளஸ்ஸாக இருக்கான், மைனஸாக இருக்கான், அது எல்லாம் தாண்டி பத்தாயிரம் ரூபாய் ஏர்ன் பண்ணக்கூடிய நபரால் ஒன்றரை லட்சம் ஃபோனை ஐஃபோனை வந்து வாங்க முடியும் அப்படின்னா அதுதான் வந்து மார்க்கெட்டிங். எக்கனாமிக் லெவலில் வந்து அவன் வந்து டவுனாக இருக்கான், ஓகே. பட் அவன் மாதம் மாதம் அந்த ஃபோனுக்கான இஎம்ஐ கட்டும்போது மட்டும்தான் அவன் கண்ணுக்கு அவன் ப்ளஸ்ஸு. பட் மாதம் மாதம் அவனால் இஎம்ஐ கட்ட முடியல அப்படின்னா அது அவனுக்கு மைனஸ்ஸு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கஸ்டமருடைய விருப்பம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா முயற்சி. இதில் என்ன முயற்சி? இப்போ எனக்கு வந்து ஒரு ஐஃபோன் டிசைன் வந்து இந்த மாதிரி ஒரு டிசைனில் இருக்கணும், இந்த கலரில் இருக்கணும் அப்படின்னு நான் வந்து லைக் பண்ணுறேன். அதே டிசைனை வந்து ஒரு நூறு பேர் வந்து லைக் பண்ணுறாங்க. அப்போ மார்க்கெட்டில் அந்த நூறு பேர்த்தினுடைய ஆசைக்கு தகுந்த மாதிரி ஒரு பொருளை கொண்டு வரும்போது அளவுக்கு அதிகமாக வந்து சேல் ஆகலாம், சேல் ஆகாமல் இருக்கலாம். பட் அதே இது ஒரு பத்தாயிரம் பேர் அந்த பொருளை வந்து லைக் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த டிசைனிங், கலரிங், அந்த ஃபியூச்சர் எல்லாமே கொண்டு வரும்போது மார்க்கெட்டில் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவி சேல்ஸ் ஆகும். ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா முயற்சி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உற்பத்தி. இப்போ உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒரு காலகட்டத்தில் ஏதாவது சம்திங் ஒரு பிஸ்னஸ் மேன் மட்டும்தான் ஐஃபோன் வச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையுமே வந்து எல்லாருக்கிட்டையும் எல்லாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், தேவை இருக்குது தேவையில்லை. பட் ஐஃபோன் வச்சுருந்தோம் அப்படின்னா சமூகத்தில் ஒரு பெரிய ஆள் அப்படின்னு ஒரு நினப்போட வந்து இஎம்ஐயில் நம்ம வந்து ஐஃபோன் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருடைய விருப்பம். அது மட்டும் இல்லாமல் அந்த பொருளினுடைய அந்த தரம் வந்து உயர்த்தப்படுது, உற்பத்தி திறனுமே பார்த்தீங்கன்னா உயர்த்தப்படுது. ஐஃபோனு வந்து லான்ச் பண்ணுறாங்க, நாளைக்கு பத்து மணி லான்ச்சிங் அப்படின்னா ஷோரூமில் ஐஃபோன் ஷோரூமில் வந்து பார்த்தீங்கன்னா டவுசரோட வந்து லைனில் நின்றுட்டு இருக்கான். அப்போ அது அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் லெவலில் அந்த கம்பெனியினுடைய உற்பத்தி திறன், அதே மாதிரி பொருளாதாரத்தின் வளர்ச்சி நிலை. ஸோ இதுதான் வந்து நம்ம கவனிக்கக்கூடிய விஷயம். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா பகிர்வு மற்றும் பரிமாற்றம். இங்கே பகிர்வுனா என்ன, பரிமாற்றம்னா என்ன? இது வந்து முக்கியமான கான்செப்ட். யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை என்ன பண்ணுறாங்க, அதன் மூலமாக அவன் எக்கனாமிக் லெவலில் வந்து என்ன க்ரோத் ஆகிட்டு இருக்கான், அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இப்போ வந்து நிறைய பேர் வந்து யூடியூப் யூஸ் பண்ணுறாங்க, ஓகே. பட் ஐஃபோன் இருந்தால் தான் யூடியூப் யூஸ் பண்ண முடியும், டிஎஸ்எல்ஆர் கேமரா இருந்தால் தான் யூடியூப் வந்து யூஸ் பண்ண முடியும். அது எல்லாம் தாண்டி ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்து ஒரு டிஎஸ்எல்ஆர் கேமராவோ ஐஃபோனோ வாங்குறோம் அப்படின்னா அந்த கேமரா மூலமாக ஐஃபோன் மூலமாக நமக்கு எவ்வளவு ஏர்னிங் வருது. ஒன்றரை லட்ச ரூபா கொடுத்து ஒரு பொருளை நம்ம ட ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு டூ லேக்கோ ஃபைவ் லேக்கோ அந்த பொருள் மூலமாக வரும்போது மட்டும்தான் அந்த பொருள் வந்து நமக்கு லாபம் தரக்கூடியதாக இருக்கும். மற்றவங்க கண்ணுக்கு அழகாக தெரியணும் அப்படின்னு நோக்கத்தோட ஒரு பொருளை நம்ம கடன் வாங்குதோம் அப்படின்னா அது வந்து லாபம் கிடையாது. ஓகே, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நுகர்வு. ஸோ நுகர்வை பொறுத்த மட்டும் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் மக்களுடைய விருப்பம் என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி இந்த சொசைட்டியில் இந்த மந்தில் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ரெய்னி சீசன், இந்த ரெய்னி சீசன் வந்து என்ன நடக்கும், கொடை நல்லா அம்ப்ரல்லா நல்லா வந்து சேல்ஸ் ஆகும். அதே மாதிரி சொட்டர் நல்லா வந்து சேல்ஸ் ஆகும். அப்போ இப்போ இந்த இந்த டைமில் வந்து இந்த சீசனில் வந்து இப்போ இதெல்லாம் வந்து நல்லா சேல்ஸ் ஆகும். அதே மாதிரி சம்மரில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன் வந்து நல்லா சேல்ஸ் ஆகும், ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட் ஜூஸ் வந்து நல்லா சேல்ஸ் ஆகும், எக்ஸட்ரா. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த மக்களினுடைய விருப்பத்திற்கு ஏற்ப ஒரு உற்பத்தியை நம்ம இன்க்ரீஸ் பண்ணும்போது பொருளாதார ரீதியாக வந்து நம்ம வந்து குரோத் ஆகுறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் மக்கள் இருக்கும் ஒரு ஃபேமிலி ஒரு ரெஸ்டாரண்ட்டோ சம்திங் ஒரு சூப்பர் மார்க்கெட்டோ ஒரு மாலோ போகிறோம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஆஃபரை பார்த்து பேனு பார்க்காம நமக்கு எது அத்தியாவசியம் எது அனாவசியம் அதை புரிஞ்சு நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஈஸியாக வந்து எக்கனாமிக் லெவலில் நம்ம வந்து நல்லா க்ரோத் ஆக முடியும். ஓகே, ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோ எக்கனாமிக்ஸோடைய மிக முக்கியமான கான்செப்ட்டு. சிலபஸை பார்க்கும்போது நிறைய தியரி தியரி இருக்கும். சேம் டைம் வந்து அறிவியல் அறிஞர்கள் வந்து இருப்பாங்க, அதை பற்றியுமே வந்து படிக்கணும். சேம் டைம் வந்து மைக்ரோ எக்கனாமிக் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய பொருளாதார ரீதியான ஒரு தத்துவம் தான் பார்த்தீங்கன்னா இந்த மைக்ரோ எக்கனாமிக்ஸ். ஓகேவா? ஸோ இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ இது வந்து நான் வந்து ஒரு ஸ்டோரி மாதிரி சொல்லிட்டேன், கான்செப்ட் என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டேன். இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் வந்து உங்களுக்கு தமிழ் மீடியத்தில் வந்து அப்டேட் ஆகும், அதையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா சிலபஸ் வைஸ் நம்ம படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து நம்ம நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, ஸோ மைக்ரோ எக்கனாமிக்ஸ்னா என்ன, அடுத்து மேக்ரோ எக்கனாமிக்ஸ்னா என்ன அப்படின்னு ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்கலாம். சேம் டைம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸை பேஸ் பண்ணி யூனிட் ஒன்றுக்கான மெட்டீரியல் வந்து அப்டேட் ஆகும். அதுக்கப்புறமா யூனிட் ஒன்றுக்கான டெஸ்ட் டாபிக் வந்து அப்டேட் ஆகும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் அதை நீங்கள் ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு யூனிட்டுமே வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஷார்ட்டாக இப்போ பார்த்த மாதிரியே வந்து பார்க்கலாம். சேம் டைம் தமிழ் தகுதி தேர்வு, கல்வி உளவியல், பொதறிவு, நடப்பு நிகழ்வுகள் இதுவுமே வந்து அப்டேட் ஆகும். அதையுமே வந்து நம்ம கிட்ட இருக்க டீச்சர்ஸ் வந்து ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் உங்ககிட்ட இருக்கும், அதில் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ தொகுப்பை PGTRB Economics ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ தொகுப்பில் மேக்ரோ எக்கனாமிக்ஸ் வந்து எப்படி படிக்கணும், நாட்டு பொருளாதாரம்னா என்ன அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம்.